இன்றைக்கு தமிழகத்தில் கோவை திருப்பூர் நாமக்கல் ஈரோடு விழுப்புரம் தமிழகம் முழுவதும் பல மாவட்டங்களில் கரிக்கோடு வளர்ப்பு பண்ணை வந்து நடத்தி வர்றாங்க இதில் சுமார் நாற்பதாயிரம் விவசாயிகள் இந்த கறிக்கோழி வளர்ப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறாங்க இதில் சுமார் அஞ்சு லட்சம் பேர் தொழிலாளர்கள் பணியாற்றி வருகிறார்கள் இது ஒரு முக்கிய தொழிலாக கருதப்படுகின்றது இடம் கோழிப்பண்ணை செட்டு தேங்காய் நார் மஞ்சி மின்கட்டணம் தண்ணீர் இவை போல மடங்கு இன்னைக்கு உயர்ந்துட்டது இந்த விலை உயர்வால் இன்னைக்கு கடுமையாக இந்த கறிக்கோழி வளர்ப்பு பண்ணை உரிமையாளர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க மற்றும் தொழிலாளருடைய சம்பளமும் உயர்ந்துவிட்டது இதனால் வந்து இந்த கறிக்கோழி வளர்ப்பு பண்ணை உரிமையாளர்கள் இதனுடைய வளர்ப்பு வகை உயர்த்தி கொடுக்க வேண்டும் என்று பலமுறை கோரிக்கை வைத்தார்கள் அரசிடம் ஆறு மாத காலமாக தொடர்ந்து இது குறித்து அரசுடைய கவனத்தை கொண்டு வருவதற்கு போராட்டம் நடத்திட்டு இருந்தாங்க ஆனால் அவர்கள் அதை கண்டுகொள்ளவில்லை அவர்கள் இன்றைக்கு இருக்கின்ற சூழ்நிலைக்கு தக்கவாறு இந்த மின்கட்டண உயர்வு அதனுடைய தொழிலாளருடைய சம்பள உயர்வு இப்படி பல வகையிலும் இந்த கோழி வளர்ப்பு பண்ணையில் இருக்கின்ற இந்த உரிமையாளர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்ட காரணத்தினால அதை ஆறு ஆறு ரூபா ஐம்பது காசுல இருந்து இருபது ரூபாய் உயர்த்தி வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்து வந்தார்கள் இது குறித்து அரசு மற்றும் பேச்சுவார்த்தை நடத்தப்படும் என்ற அறிவிப்பை கொடுத்து விட்டு முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்தல நிராகரிச்சுட்டாங்க இதில் சுமார் நாற்பதாயிரம் விவசாய குடும்பங்கள் இதில் பாதிப்புகள் இதில் பாதிப்புக்குள்ளாகிறாங்க அஞ்சு லட்சம் தொழிலாளர்கள் ஈடுபட்டிருக்காங்க ஆனால் அரசு வேண்டுமென்றே திட்டமிட்டு இந்த பறிக்கோழி வாங்குகின்ற நிறுவனங்களுக்கு சாதகமாக செயல்பட்டு வருகிறது அதுதான் இப்போ தெல்ல வருது ஏன்னா இன்றைக்கு இருக்கின்ற சூழ்நிலைக்கு தக்கவாறு இவர்களுடைய கூலி உயர்வை அந்த கோழி வளர்ப்பு செலவு அதிகரித்த காரணத்தினாலே அந்த வளர்ப்பு அந்த கோழி வளர்ப்புக்கு எவ்வளவு செலவு உயர்ந்திருக்கோ அதற்கு ஏற்றவாறு அவர் உயர்ந்து கொடுக்க வேண்டும் என்று தான் அவருடைய கோரிக்கை இதை ஜீரோ அவர்கள் நான் கொண்டு வந்தேன் இந்த கூட பேசுவதற்கு இந்த அரசாங்கம் அனுமதிக்கல எந்த அளவுக்கு இந்த அரசாங்கம் சர்வாதிகார போக்கை கண்டுபிடிக்கின்றது இது தெரியுது இன்னொன்று சிக்கன் குடியாம் இன்னைக்கு எல்லா பத்திரிக்கையிலும் வந்திருக்குது ஊடகத்திலையும் வந்திருக்குது இந்த அரசாங்கம் பொறுப்பேற்றதில் இருந்து இந்த கொசு ஒழிப்பில் அக்கறை செலுத்துவதில்லை இந்த கொசுனால் தான் பல நோய்கள் மக்களுக்கு தாக்கப்படுகிறது இன்னைக்கு பார்த்திங்கன்னா தமிழகத்தில் சென்னை காஞ்சிபுரம் தென்காசி தேனி கடலூர் அறிவுடன் பல மாவட்டங்களில் சிக்கன் குனியா ஏற்பட்டு கடுமையா மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அந்த பாதிப்புக்குள்ளான மக்களுக்கு அங்காங்கே முகாம்கள் நடத்தி யாரெல்லாம் பாதிக்கப்பட்டார்களோ அவர்குறி இருக்கின்றதோ அதன் மூலமாக அந்த முகாமிலே அவர்கள் சிகிச்சை பெறுவதற்கு நடவடிக்கை அரசு எடுக்க வேண்டும் என்று அதுவும் நான் ஜீரோ எழுப்பதாக இருந்தோம் அதுக்கு அனுமதி கொடுக்கல அதோடு இந்த நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தனி வார்டு அமைச்சு சிகிச்சை அளிக்க வேண்டும் இல்லாவிட்டது சிக்கன்குடியா நோய் ஏற்பட்டு விட்டா உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டுவிடும் இதையெல்லாம் அரசுடைய கவனத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கத்தோடு பிரதான எதிர்க்கட்ச முறையில் நாங்க அனுமதி கேட்டோம் அனுமதி மறுக்கப்பட்டு விட்டது அதனால் நாங்கள் வெளி உடற்போம் அதாவது ஜீரோ அவர்ல நேற்றை தானே கைது பண்ணி இன்றைக்கு விவசாயிகள் ஆறு மாசம் போராடி என்ன நடக்கிறது ரெண்டு கால தான் இருக்குது ஏ இன்றைக்கு என்ன பதில் சொல்லுதல் என்ன நேற்றைய தினமும் கொடுத்துட்டோம் இது எவ்வளவு முக்கிய பிரச்சனை நாற்பதாயிரம் விவசாய குடும்பத்துடைய பிரச்சனை அஞ்சு லட்சம் தொழிலாளருடைய வாழ்வாதார பிரச்சனை இதை கூட இந்த அரசு அக்கறையா எடுத்து அதுக்கு உரிய பதிவு கொடுக்கல என்ன இன்னொன்று நான் நேற்றைய தினம் அந்த ஐம்பத்தஞ்சு விதியின் கீழ் நான் அதில் கையெழுத்து ஜீரோவரில் பிரதான எதிர்கட்சி தலைவர் என்ற முறையில் ஜீரோல எழுப்பதற்கு மரபு இருக்குது இதை ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது தொடர்ந்து பல கேள்விகள் எழுப்பினாங்க பல அதுக்குரிய பதில் கொடுத்தோம் இந்த அரசு திட்டமிட்டு ஏய் பிரதான எதிர்கட்சி தலைவர் பேசுவதை பேசக்கூடாது என்ற ஒரே நிலைப்பாட்டின் காரணமாக தான் எனக்கு பேசுவதற்கு அனுமதி மறுக்கப்பட்டது ஆக இவர்கள் எல்லாமே தெரியும் ஒண்ணுமில்லையா போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க அரசாங்கத்தை தெரியாதா அப்படி தெரியாத அரசாங்கம் தான் அரசாங்கம் மோசமான அரசாங்கம் தான் பொருள் நிலவுகின்ற பிரச்சனை ஆறு தொடர்ந்து விவசாயிகள் உரிமைக்காக போராடி கொண்டிருக்கிறாங்க தங்களுடைய பிரச்சனையை முன்வைத்து போராடி கொண்டிருக்கிறாங்க அரசும் இரண்டு முறை உத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டு நடத்தல அரசாங்கத்துக்கு தெரியாதா துறை அமைச்சருக்கு தெரியாதா அப்படி தெரியலனா

நாற்பதாயிரம் விவசாய குடும்பங்கள் அஞ்சு லட்சம் தொழிலாளர்களுடைய பிரச்சனை எதுக்கு கூட பிரதான எதிர்கட்சி முறையில் அரசுடைய கவனத்துக்கு கொண்டு வருவதற்கு எங்களுக்கு அனுமதி மறுத்தா அவையில் வர வேண்டிய அவசியம் என்ன எங்களுக்கு இருக்குது அக்கூடிய பிரச்சனைக்குதான் நாங்கள் வர்றோம் இது கவர்மெண்ட் ரெண்டு தரப்பு பேசி ஒரு உடன்பாடு எடுக்கணும் எல்லா இடத்துலையும் தான் இன்னைக்கு எல்லா தொழிற்சாலையும் இருக்குது ஒரு போராட்டம் நடத்தினா அரசாங்கம் இல்ல எல்லா இடத்துலயும் பேசுறாங்களா அது மாதிரி விவசாயிகள் தான் நிராகரிக்கப்பட்டு வரலா அவர்கள் இந்த அரசாங்கம் கண்டுகொள்ளாதா அவர்கள் வாழ்வாதார பிரச்சனை அஞ்சு லட்சம் தொழிலாளர் வாழ்வாதார பிரச்சனை நாற்பதாயிரம் விவசாய அரசாங்கமே முத்தரவு பேச்சுவார்த்தை நடத்தும் என்று அறிவிக்கப்பட்டு விட்டு ஏன் பின்வாங்குது அதுதான் அரசுடைய கவனத்துக்கு கொண்டு வந்து அதுக்கு ஒரு நல்ல சுமூகமாக ஏற்பாடு செய்ய வேண்டும் அந்த உரிமையாளர்களுக்கு அவர் கேட்கின்ற கோரிக்கையை இந்த அரசு மூலமாக நிறைவேற்ற வேண்டும் என்ற ஒரு நல்ல தான் நாங்கள் இந்த சட்டமன்றத்தில் அரசுடைய கவனத்தை கொண்டு வந்து அனுமதி கிடைக்கல வெளிநடப்பு அதாவதுங்க அவையில் அப்படித்தான் பேசுவாங்க இது மற்றவர்களை நாங்கள் காப்பி அடிச்சு அறிவிக்க வேண்டிய அவசியமே இல்லை ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற பொது போது முதல்ல தேர்தல் அறிக்கை வெளியிட்டது திமுக எங்களுக்கு பிறகு ஒரு மணி நேரம் கழிச்சு தான் திமுக தேர்தல் அறிக்கை வெளியிட்டாங்க அப்பொழுதே எங்களுடைய தேர்தல் அறிக்கையில் இதை இதில் நான் வேணா படிக்கிறேன் அதாவது அறிவிப்பு எண் இரண்டு மகளிர் நலன் குல எங்களுடைய புத்தகம் எங்களுடைய என்ன கூட்டிட்டு காட்டிடுறோம் ஏன்னா இந்த அமைச்சரெல்லாம் வேணும் வேண்டே திட்டமிட்டு ஒரு தவறான செய்தி சொல்லிட்டு வராங்க இது எங்களுடைய அறிவிப்பு புத்தகம் அப்பவே வெளியிட்டோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் அறிவிப்புகள் பார்த்தீங்கன்னா இரண்டாவது அறிவிப்பு மகளிர் நலன் குளவிளக்கு திட்டம் சமூகத்தில் பொருளாதார சமநிலையை உருவாக்கிட குளவிளக்கு திட்டத்தின் மூலம் அனைத்து குடும்பதாரர்களுக்கும் ஒவ்வொரு மாதம் உதவித்தொகையாக ஆயிரத்தி ஐநூறு வழங்கப்படும் இத்தொகை குடும்ப தலைவின் வங்கி கணக்கில் செலுத்தப்படும் இரண்டாவது மூன்றாவது வந்து அறிவிப்பு மகளிருக்கு பேருந்து பயணச் சலுகை நகர பேருந்துகளில் பயணம் செய்யும் மகளிருக்கு பேருந்து கட்டத்தில் ஐம்பது சதவீதம் வந்து வழங்கப்படும் நாங்கள் ஏற்கனவே அறிவிச்ச திட்டம் தான் ஒரு புதுசாக ஒன்று நாங்கள் அதே மாதிரி வீடு அம்மா இல்ல திட்டம் அது நாங்கள் ஏற்கனவே அறிவிச்சிருக்கிறோம் குடியிருப்புக்கு சொந்த வீடு இல்லாதவர்களுக்கு கிராமப்புறங்களில் அரசே இடம் வாங்கி காங்கிட்டு போயிடு கட்டித்தரப்படும் நகர்ப்பகுதியில் அரசு இடம் வாங்கி அடுக்குமாடி வீடு கட்டி அம்மா இல்லம் திட்டம் மூலம் விலையெல்லாம் வழங்கப்படும் இது அறிவிப்பு ஒன்று இதெல்லாம் நாங்கள் ஏற்கனவே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் அறிக்கையில் நாங்கள் அறிவிச்சிருக்கிறோம் அந்த அறிவிப்பின்படி தான் இப்போ மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத்தேர்தலில் எங்களுடைய அறிவிப்பை வெளியிட்டு மக்களிடத்தில் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்குது அந்த வரவேற்பை பெற்ற காலத்தில்தான் அந்த அந்த தான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அமைச்சர் ஒவ்வொரு விதமாக பதில் சொல்லிட்டு இருக்காங்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் கொண்டு வரப்பட்டு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் நிறுத்தப்பட்ட திட்டங்கள் அனைத்தும் நிறைவேற்றப்படும் என்று ஏற்கனவே தெரிவித்து நீங்க கூட மடிக்கணினி திட்டம் இந்த மடிக்கணினி மடிக்கணினி திட்டம் இது மாணவிகளை புரட்சி தலைவி அவர்கள் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக அரியணையில் இருக்கின்ற பொழுது அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்கள் அந்த மாணவர்கள் திறமையானவர்களாக அறிவுபூர்வமான மாணவர்களாக விஞ்ஞான கல்வி கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் சுமார் ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஆறு மாணவ மாணவிகளுக்கு விலையெல்லாம் மடிக்கணினி கொடுத்தோம் இந்த அரசு வந்து அப்படி நிறுத்திக்கிடுது அதுக்கு பிறகு நாலு ஆண்டு காலம் தொடர்ந்து சட்டமன்றத்தில் அங்கே வலியுறுத்தி வந்தோம் எங்களுடைய சட்டமன்ற வலியுறுத்தி வந்தாங்க நாங்கள் வந்து தொலைக்காட்சி மூலியமாக எங்களுடைய கருத்தை தெரிவித்தோம் அறிக்கையின் மூலமாக தெரிவித்தோம் ஆனால் ஆண்டு காலமாக இந்த மடிக்கணினி வழங்கிட்ட திட்டத்தை இந்த அரசு நிறுத்தி இருந்தது இப்போது இந்த அரசு தோல்வி பரத்தின் காரணமாக திமுக கட்சி தோல்வி பயத்தின் காரணமாக அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் தோல்விட்டுமை என்ற அச்சத்தின் காரணமாக இப்பொழுது பத்து லட்சம் கல்லூரி மாணவர்களுக்கு கொடுப்பதா அறிவிச்சிருக்கிறாங்க அது கூட முழுசாக கொடுக்க முடியாது ஏன்னா அறிவிச்ச உடனே அதில் வந்து அதை வந்து தயாரித்து கொடுக்கிற அளவுக்கு அந்த நிறுவனம் இல்லை என்றுதான் எனக்கு கிடைத்த தகவல் அது மட்டும் இல்லை இதை வேண்டுமென்றே திட்டமிட்டு அந்த மாணவருடைய வாக்குகளை பெறுவதற்கு அந்த திட்டத்தை அறிவிச்சிருக்கிறாங்க உண்மையிலேயே அந்த மாணவர்களுக்கு நல்லது நடக்க வேண்டும் நன்மை கிடைக்க வேண்டும் என்றால் இந்த கல்லூரி துவங்குவதற்கு முன்பாகவே இதை கொடுத்துருந்தா பயனுள்ளதாக இருக்கும் இல்லை கடன் உடனே வாங்கி கல்லூரி திறந்தவொடனே கடன் உடனே வாங்கி அவர்கள் அந்த மாணவர்கள் வந்து இன்னைக்கு இந்த லேப்டாப் வாங்கியிருக்கிறாங்க அப்புறம் மூன்று ஆண்டு முடிஞ்சு மாணவர்கள் வெளியே பட்டப்படிப்பு முடிஞ்சு அவர்கள் வந்து அந்த பட்டப்படி முடிஞ்சு போகின்ற காலத்துல இப்போ அந்த மடிக்கணி கொடுக்குறாங்க அதனால எந்த ஒரு பயனும் மாணவர்களுக்கு கிடைக்கல ஆகை வேண்டுமென்றே திட்டமிட்டு அண்ணா திமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டம் முடக்கிறாங்க ஆனால் இந்த மாணவர் மத்தியில் இளைஞர்கள் மத்தியில் இந்த அடிக்கடி திட்டம் நிறுத்தப்பட்டதால் மிகப்பெரிய வெறுப்பு ஏற்பட்ட காரணத்தினால அவருடைய இளைஞர்களுடைய வாக்குகளை பெறுவதற்காக மீண்டும் இந்த திட்டத்தை இந்த அரசு அறிவிச்சிருந்தது

இத்தனை நடைபெறுவதெல்லாம் இந்த போதை ஆசாமிகளா அதுவும் கஞ்சா போதை ஆசாமிகளால் தான் இந்த கொடூரமான செயல்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன அண்மையில் கூட சமூகத்துறை அமைச்சர் தூத்துக்குடியில் ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசுகின்ற பொழுது தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த நாலரை ஆண்டு காலத்தில் ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது சிறுமைகள் போக்சோ சட்டத்தால் பாதிக்கப்பட்டு போக்சோ சட்டம் பதிவு செய்யப்பட்டு சொல்வது ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது போக்சோ வழக்குகள் பதிவு செய்யப்பட்ட பாதிக்கப்பட்டவர்களுக்கு நூத்தி நாலு கோடி நிவாரணம் பேசுறாங்க சிறுமைகள் பாதிக்கப்படுறாங்க பெண்கள் பாதிக்கப்படுறாங்க அது தொடர்ந்து இந்த ஆட்சியில் நடந்து கொண்டிருக்கின்றது அதை கட்டுப்படுத்த இந்த அரசால் முடியல போதைகள் அதிகரிச்சிட்டு சிறுமைகளுக்கு அதாவது இந்த ஆண்டு ஜனவரி மாதம் முதல் இருபது நாட்கள் சிறுமிகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் போக்சோ நாற்பத்தி ஆறு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கும் பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் இருபத்தி ஏழு அவற்றில் ஒரு சில நிறைய இருக்குது நிறைய மட்டும் நாற்பத்தி ஆறு போக்சோ வழக்குகள் பதிவு செய்யப்பட்டது இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு பெண்கள் பாலியல் சிண்டலுக்கு ஆளாக்கப்பட்டு குற்றங்கள் பதிவு ஆக இந்த ஆட்சியில் சட்ட ஒழுங்கு அடியோட சீர்கட்டு விட்டது அதற்கு என்ன காரணம் நிரந்தர சட்ட ஒழுங்கு டிஜிபி நியமிக்கல நிரந்தர சட்டிஜிபி இதுவரைக்கும் நியமிக்கல ஏற்கனவே இந்த அரசாங்கம் தகுதியானவர்கள் அதில் பட்டியல மத்திய யூ பி அந்த யூபிஎஸ்சி பரிசீலித்து மூன்று பேரை அவர்கள் தேர்வு செஞ்சு மாநில அரசுக்கு அனுப்பிச்சது அந்த மூன்று பேரில் ஒருவரை நிரந்தர டிஜிபியாக நியமிக்கப்பட வேண்டும் இதுதான் இது ஆனால் அதை பற்றியே கவலைப்படாத அரசாங்கம் ஒரு பொறுப்பு டிஜிபி நியமிச்சாங்க சட்ட ஒழுங்கு அந்த அவருக்கு உடல்நிலை சரியில்லை அதுக்கு ஒரு பொறுப்பு டிஜிபி நியமிச்சிருக்காங்க அப்புறம் எப்படி இவங்க சட்டம் ஒழுங்கு பாதுகாக்க முடியும் சட்ட ஒழுங்கு பாதுகாக்கக்கூடிய ஒரு நிரந்தர டிஜிபி இல்லாதனால தான் இவ்வளோ மோசமான நிலைக்கு போயிட்டு இருக்குது அதை பற்றிலாம் இந்த அரசாங்கத்துக்கு கவலையே இல்லை தங்களுக்கு கைப்பாவியாக ஒரு டிஜிபி தேவை அதில் இந்த மூன்று டிஜிபில் ஒருவர் அவருக்கு சாதகமாக இல்லை அதுதான் இப்போ இருக்கிற நிலைமை அதனால தான் நிரந்தர டிஜிபி நியமிப்பதில் காலதாமம் ஆகிட்டு இருக்கு

காவல்துறை எப்படி போகுது அரசு பல வாக்குறுதி திமுக கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி சட்டமன்ற பொது தேர்தலில் எப்படியாவது வெற்றி பெற வேணும் அந்த நோக்கத்தில் பல அறிவிப்புகளை வெளியிட்டாங்க அந்த அறிவிப்புகளை நிறைவேற்ற வேண்டும் தான் சம்பந்தப்பட்ட ஊழியர்கள்லாம் போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க அரசு ஊழியராகட்டும் இல்லது பகுதி நேர ஆசிரியராகட்டும் இடநிலை ஆசிரியர்களாகட்டும் செவிலிகளாகட்டும் கிராம உதவட்டும் சத்துணவாகட்டும் எல்லாமே வாக்குறுதி கொடுத்துட்டாங்க நீங்க அந்த வாக்குறுதி என்ன குறிப்பிட்டு நிறைவேற்ற வேணும்னு போராடிக்கிட்டு இருக்காங்க அந்த போராட்ட நடைபெற்றாவது ஒழுங்காக அவளுக்கு பாதுகாப்பான இடம் கொடுக்கணும் அவளுக்கு உணவு கொடுக்கணும் எதையுமே கிடையாது வேண்டுமென்றே திட்டமிட்டு இந்த அரசுக்கு எதிராக செயல்பட ஒடுக்கிறாங்க இதை மிக கண்டனத்துக்குரியது ஒரு ஜனநாயக நாடு ஒரு ஜனநாயக நாட்டில் என்னைக்கு போராடுவதற்கு அனைவருக்கும் உரிமை உண்டு தங்களுடைய நிலைமையை அரசுடைய கவனத்தில் கொண்டு வருவதற்கு ஒவ்வொருவருக்கும் உரிமை ஒவ்வொரு சங்கத்திற்கு உரிமை விடு திமுக ஆட்சியில் பல்லாயிரக்கணக்கான போராட்டத்தை யாரும் அடக்குமுறையில நாங்க செய்யல எதிர்கட்சிகள் போராடினாலும் அனுமதி கொடுக்கறதில்ல அப்படியே நாங்கள் போராடினா எங்க மீது வழக்கு அது மாதிரி பல்வேறு வாக்குறுதிகளை கொடுத்து அந்த வாக்குறுதி நிறைவேற்றாத காரணத்தினால இன்றைக்கு விவசாயிகள் இருந்து நான் சொன்ன அத்தனை அமைப்புகளுமே இன்னைக்கு போராட்டத்தில் இறங்கி போராட்டம் நடத்திட்டு வராங்க அதை இந்த அரசு ஒடுக்க பாக்குது ஒடுக்க ஒடுக்கு தான் இன்னைக்கு வீதியம் அதிகமாகுது இதையெல்லாம் அமைச்சர்கள் புரிந்து இந்த அரசாங்கம் எப்படிப்பட்ட அரசாங்கம் சாதகமாக அவர்களை பயன்படுத்தி கொண்டாங்க தேர்தல் நேரத்தில் தங்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டின் அடிப்படையில் இந்த அறிவிப்பெல்லாம் கொடுத்து விட்டு அவருடைய வாக்குகளை பெற்று ஆட்சிக்கு வந்த பிறகு அவர்களுடைய வாக்குறுதியை நிராகரிப்பது சரியல்ல நீ சிந்திச்சு வாக்குறுதி திட்டமிட்ட அவருடைய வாக்குகளை பெற வேண்டும் வாக்குறுதி பெற்றுட்டாங்க ஆட்சிக்கு வந்துட்டாங்க பிறகு அதை பத்தி கவலை இல்ல அப்படித்தான் ஒரு நிலைமை இருக்குது அனைத்து உடன் நன்றி வணக்கம்